இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோருங்க. கிரவுண்ட் ஃப்ளோருக்கு ஸ்டில்ட்டுக்கு உண்டான provision. படி ஏறி மேலே வந்துடும். இது லிஃப்ட்டுக்கு உண்டானது வெளியே வந்துடும். இது தெற்கு பார்த்துருக்கு. குழியெல்லாம் நல்லா இருக்குங்க. 26க்கு 45.25, 26.25க்கு 45.25 கொடுத்துருக்கோம். ஈசான மூலையில் வந்து டைனிங், கிச்சன் அக்னி வாயு மூலை சார்ந்திருக்கு. ஸோ இந்த பிளான் பார்த்தீங்கன்னாக்கா கச்சிதமாக எங்கேயுமே குத்து விழுகாமல் நல்ல இன்ஜினியர் கரெக்டாக அமைச்சு, இது ஒரு திருத்தத்திற்காக வந்தது. அவங்க jathagam படித்து அதுக்கப்புறம் வந்து அப்படியே செயல்பட சொன்னோம். பாருங்கள், இதில் பீரோ வைக்கிறதுக்கு உண்டான provision. என்ன இந்த கட்டில் மாத்திரம் ஒரு அரை அடி தள்ளி போட சொல்லியிருக்கோம், அவ்வளோதான். ஜன்னல் சரி. இது bedroom. இதில் பீரோ வைக்கிறதுக்கு உண்டான provision. அனதர் ஒன் பீரோ வைக்கிறதுக்கு உண்டான provision. இது கார்ட்டு, இது வாசல். இந்த bedroom உக்கு உண்டான வாசல் சரியாக இருக்குது. ஸோ வரைபடம் அமைக்கும்போது குத்து விழுகாமல் இது மாதிரி பீரோ வைக்கிறதுக்கு உண்டான அமைப்பில் செயல்படும். வணக்கம்.